வணக்கம். எமது தாயகவாழ் உறவுகளுக்கு இனிய வணக்கம். கடந்த இருபத்தி நான்கு மணி நேரங்களில் சவுதி அரேபியாவிலிருந்து கிடைக்கப்பட்ட செய்திகளோடு உங்களை சந்திக்கின்றோம். முதலில் அமைந்திருக்கின்றது இந்த புதிய ஆண்டில் வளைகுடா நாடுகளில் பணியாற்றிக் கொண்டிருக்கும் எமது தாயகவாழ் உறவுகள் அனைவருக்கும் ஆங்கில தின புத்தாண்டு வாழ்த்துச் செய்தியை JAFFNA TAMIL TV தெரிவிப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றோம். பிறந்து விட்டது ரஜப் மாதம். மஃப்ரி தொழுகைக்கு பின்னர் ரஜப் மாத பிறை பார்க்கப்பட்ட அறிவிப்பை மஸ்ஜிதுல் ஹரமின் அருகே இருக்கும் குளக் டவரில் ஒளிப்பாய்ச்சி விசேட அறிவிப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. இலங்கையிலிருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு வேலை நிமித்தம் வெளிநாடு சென்றவர்களுடைய விவரங்கள் வெளியாகி இருக்கின்றது. அது தொடர்பான விசேட செய்தி ஒன்றையும் பார்த்து விடுவோம். இலங்கை வரலாற்றில் இடம் பிடித்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இலங்கை வரலாற்றில் அதிக அளவானோர் தொழில் நிமித்தம் வெளிநாடு சென்ற ஆண்டாக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு இடம்பெற்றிருக்கிறது என்று இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் ஊடக செய்தி ஊடக சந்திப்பில் சொல்லியிருக்கிறார். இந்த வருடத்தில் மூன்று லட்சத்தி பன்னிரெண்டாயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி ஆறு பேர் தொழில் நிமித்தம் வெளிநாடு சென்றுள்ளனர். ஒரு லட்சத்தி எண்பத்தி ஐந்தாயிரத்தி நூற்றி அறுபத்தி ரெண்டு ஆண் தொழிலாளர்களும் ஒரு லட்சத்தி இருபத்தி ஏழாயிரத்தி அறுநூற்றி எழுபத்தி நான்கு பெண் தொழிலாளர்களும் இவ்வாறு தொழில் நிமித்தம் வெளிநாடு சென்றுள்ளனர். இதற்கு முன்னர் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு அதிக அளவானோர் தொழிலுக்காக வெளிநாடு சென்றதாகவும் கடந்த ஆறு வருடங்களில் பதிமூன்று லட்சம் இளைஞர்கள் தொழில் நிமித்தம் வெளிநாடு சென்றிருக்கின்ற விடயமும் குறிப்பிடத்தக்கது. ரியாத்தில் இருக்கும் மெட்ரோ நிலையங்களில் பன்னிரண்டு மணி நேரம் வரை இலவச வாகன நிறுத்தம். டிராப் அட்டை வைத்திருப்பவர்களுக்கு மட்டும். ரியாத் மெட்ரோ நிலையங்களில் டிராப் கார்டு வைத்திருப்பவர்களுக்கு பன்னிரண்டு மணி நேரம் இலவச வாகன நிறுத்தம் இருக்கும் என்றும் ரியாத் பொது போக்குவரத்து தளம் அறிவிக்கின்றனர். வாகன நிறுத்தும் இடங்களில் பாதுகாப்பு விசேட கண்காணிப்பு அமைப்புகள் நிறுவப்பட்டுள்ளன. தார்ப் கார்டு இல்லாதவர்கள் வாகன நிறுத்துமிடத்தை பயன்படுத்தி ஒரு மணி நேரத்துக்கு பத்து ரியால் கட்டணம் செலுத்த வேண்டும். டார்ப் கார்டு பயன்படுத்துபவர்கள் வாகன நிறுத்துமிடத்தில் பன்னிரண்டு மணி நேரம் இலவசமாக நிறுத்திய பிறகு ஒவ்வொரு மணி நேரத்துக்கும் பத்து ரியால் பார்க்கிங் கட்டணங்கள் செலுத்த வேண்டும். வாகன நிறுத்துமிடங்களில் லிஃப்ட் அல்லது எக்ஸ்கலேட்டர் இருக்கும் இடங்களில் மாற்றுத்திறனாளிகளுக்கு தேவையான வசதிகளும் தயார் செய்யப்பட்டிருப்பதாக ரியாத் பொது போக்குவரத்து தளம் அறிவிக்கின்றது. சவுதி அரேபியாவில் இருக்கும் இந்திய தூதரகத்தின் விசேட அறிவித்தல். தூதரக சேவை பற்றிய அறிவித்தல் ஒன்று.
வருகின்ற புதிய ஆண்டில் ஜனவரி மாதம் பத்தாம் தேதி வெள்ளிக்கிழமை தூதரக சேவைகள் இடம்பெற இருக்கின்றது. யான்போ யான்போ பகுதியில் தூதரக சேவைகள் இடம்பெற இருப்பதாக அறிவித்துள்ளனர் இந்திய தூதரகத்தினர். அதற்குரிய முகவரிகள் கூட தந்திருக்கின்றனர். King Abdullah road, front Yanbu comfort முப்பத்தி ஒன்று தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு யான்போ. இதில் இருக்கும் இடங்களுக்கு சென்றால் இந்தியர்கள் உங்கள் சேவைகளை நீங்கள் நிவர்த்தி செய்து கொள்ளலாம். குறிப்பாக பாஸ்போர்ட் மற்றும் இதர சேவைகளை நீங்கள் நேரடியாக பெற்றுக்கொள்ள முடியும். இதே நேரத்தில் அபகா, ஜீசான், தாஃபுக் பிராந்தியங்களிலும் இந்திய தூதரகத்தினுடைய நடமாடம் தூதரக சேவைகள் இடம்பெற இருக்கின்றது என்பதையும் அறிய தருகின்றோம். அபகா பிராந்தியத்தில் ஜனவரி பதினெட்டாம் திகதி சனிக்கிழமை இடம்பெற இருக்கின்றது. இடம் விஎஃப்எஸ் சென்டர் அபகா. ஜீசான் பகுதியில் ஜனவரி இருபத்தி நான்காம் திகதி வெள்ளிக்கிழமை இடம்பெற இருக்கின்றது. ஹோட்டல் தமரீண்ட் பகுதியில் இடம்பெற இருக்கின்றது ஜீசான். தாஃபோக் பிராந்தியத்தில் ஜனவரி முப்பத்தி ஓராம் தேதி வெள்ளிக்கிழமை இடம்பெற இருக்கின்றது. இடம் V F S global Indian passport application centre. அந்தந்த பகுதிகளில் இருப்பவர்கள் இதுபோன்று தூதரக சேவைகள் கிடைக்கப்பெறுகின்ற பட்சத்தில் நேரடியாக சென்று பாஸ்போர்ட் புதுப்பித்தல் மற்றும் மற்றும் பிற சேவைகள் இதர சேவைகளை நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும் என்பதாக அறிவிக்கின்றோம். அடுத்தபடியாக இலங்கை தூதரகத்தின் விசேட அறிவித்தல் ஒன்றையும் பார்த்து விடுவோம். நேற்றும் இந்த செய்தியை தந்திருந்தோம், நினைவூட்டல் அறிவித்தலாக தருகின்றோம். எதிர்வரும் இரண்டாம் திகதி வியாழக்கிழமை உங்கள் தூதுவருடன் நீங்கள் உரையாடலாம். இலங்கை தூதரகத்தின் பதினோராவது அமர்வு இது. இலங்கை தூதுவருடன் நீங்களும் உரையாடலாம் என்ற நிகழ்வின் அடிப்படையில் பதினோராவது அமர்வு எதிர்வரும் இரண்டாம் திகதி வியாழக்கிழமை அன்று காலை ஒன்பது முப்பது மணி தொடக்கம் பிற்பகல் ஒன்று முப்பது மணி வரை இடம்பெற இருக்கிறது. ரியாத்தில் இருக்கும் இலங்கை வாழ் உறவுகள் இதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதே நேரத்தில் சவுதி அரேபியாவில் இருக்கும் உறவுகளும் இதை பயன்படுத்தி கொள்ளலாம். சைபர் ஐந்து அறுபத்தி ஒன்று எழுபத்தி நான்கு நாற்பத்தி ஏழு நாற்பத்தி எட்டு என்ற தொலைபேசி இலக்கத்தை அழைப்பை மேற்கொள்வதனூடாகவோ அல்லது இமோ இமோ ஊடாகவோ நீங்கள் அழைப்பை ஏற்படுத்தி சவுதி அரேபியாவுக்கான இலங்கை தூதுவருடன் நேரடியாக உங்கள் கருத்துக்களை நீங்கள் பரிமாறிக்கொள்ளலாம். இலங்கை தூதரகம் பற்றிய நினைவூட்டல் அறிவித்தல் ஒன்றையும் பார்த்திருந்தோம். சவுதி அரேபியாவில் வந்திருக்கும் தொழிலாளர் தொடர்பான சட்டம் ஒன்றோ. சவுதி அரேபியாவில் ஸ்பான்சர் கிடையாது, முதலாளிக்கு மட்டுமே ஸ்பான்சர் கிடையாது.
சவுதி அரேபியாவில் பணிபுரியும் தொழிலாளர்கள் அவர்களது முதலாளிகளை இனிமேல் ஸ்பான்சர் என்கின்ற பதத்தை பயன்படுத்த வேண்டாம் என்று சவுதி அரேபியா வர்த்தக அமைச்சு கேட்டு நிற்கின்றது. இதுகுறித்து வர்த்தக அமைச்சு அனைத்து அரசு மற்றும் தனியார் நிறுவனங்களுக்கு விசேட அறிக்கை ஒன்றையும் அனுப்பியுள்ளனர். வர்த்தக அமைச்சின் கூற்றுப்படி தொழிலாளர் என்ற பதம் முதலாளியின் நலனுக்காக அவரது நிறுவனத்திலோ அல்லது மேற்பார்வையிலோ ஊதியத்துக்கு பணிபுரியும் நபர் என்று சொல்லப்படுகின்றது. சவுதி அரேபியாவில் பணியாற்றி கொண்டிருக்கும் தாயகவாழ் உறவுகள், குறிப்பாக வீட்டு பணிப்பெண்களாக பணியாற்றி கொண்டிருப்பவர்களுக்கு, வீட்டு வேலை செய்பவர்களுக்கு எந்த ஒரு புதிய சட்டம் பழைய சட்டமாக இருந்தாலும் அவர்களுக்கு பொருந்துவதாக தெரியவில்லை. சவுதி அரேபியா குடிமக்கள் யாரும் அதை பின்பற்றுவதாக கிடையாது. இதற்கு யார் பதில் கூற முடியும்? பெயரை மாற்றி என்ன பதில் பயன்? முதலாளி மனம் மாறாது வேலைக்கு வந்தவர்கள் விலைக்கு வாங்கி மானபங்கப்படுத்தப்படும் சம்பவங்களும் இருக்கின்றன. குறிப்பாக வீட்டு வேலைக்கு வந்தவர்கள் எதையும் வாய் திறந்து கதைக்கக்கூடாதா அல்லது கேட்கக்கூடாதா என்ற மனநிலையில் தான் இருக்கின்றார்கள். ஆகவே சவுதி அரேபியாவில் நிறைய சட்டங்கள் ஒவ்வொரு ஆண்டும் நடைமுறைக்கு வந்த வண்ணம் இருக்கின்றது. ஆனால் சட்டத்தை போடுகின்றார்கள், நடைமுறையில் எதுவும் கிடையாது என்பது அங்கு பணியாற்றி கொண்டிருக்கும் ஒவ்வொரு தொழிலாளர்களுக்கும் நன்றாகவே தெரியும். ஒருவருடைய கேள்வி ஒன்றோ, ரியாத்தின் அருகில் மஜ்மா என்ற இடத்தில் கம்பெனியில் வேலை பார்த்து கொண்டிருக்கின்றேன். நான் சவுதி அரேபியா வந்து ஜனவரி இருபத்தி மூன்றாம் தேதி வந்தால் இரண்டு வருடங்கள் பூர்த்தி. என்னுடைய ஓனர் அல்லது என்னுடைய முதலாளி சரியில்லாதவர், இருப்பினும் வேலை பார்த்து வருகின்றேன். என்னுடைய பிரச்சினை என்னவென்றால் எனக்கு இகாமா சரியாக டைமுக்கு ரினிவல் பண்ண ரினிவல் பண்ணுறது இல்லை. எனக்கு சம்பளம் அக்கவுண்டில் தான் போடுகின்றார்கள். இகாமா காலாவதி ஆனதனால் பணம் எடுக்க முடியவில்லை. எனக்கு இப்போது இகாமா காலாவதியாகி இரண்டரை மாதங்கள் ஆகின்றது. எனது கபில் ரினிவல் பண் பண்ணினால் போன் பண்ணினாலும் பதில் அளிக்கவில்லை. எனது அக்கௌண்ட் பிளாக் பண்ணப்பட்டிருக்கின்றது. நான் எப்படி பணம் எடுப்பது? வீட்டுக்கு சரியான நேரத்துக்கு பணம் அனுப்ப முடியவில்லை. அதனால் இகாமா முடிந்து மூன்று மாதம் முடிந்ததனால் கபில் அனுமதி இல்லாமல் வேறு வேலைக்கு மாறலாமா? இவரை போன்ற உறவுகள் யாரேனும் இருந்தால் இவருக்கு ஏற்ற வகையில் பதில் அளிக்கக்கூடிய இருந்தால் பதிலை கொமெண்டில் தாருங்கள், பார்ப்போம் இன்னும் விவரமாக. இவருக்குரிய விடையாக பார்க்க போனால், நீங்கள் ஹவுஸ் டிரைவர் விசாவில் இல்லாமல் இருந்தால் நீங்கள் ஹவுஸ் டிரைவர் விசாவில் இல்லாமல் இருந்தால் கபில் சரியில்லை என்பது பழைய கதை. உங்களது பர்சனல் கீவா அக்கௌண்டை ஓப்பன் செய்து பார்த்தால் போதும். ஒவ்வொரு வருடமும் கண்ட்ராக்ட் புதுப்பிக்கப்பட வேண்டும். அது உங்கள் கையில் இருக்கின்றது. ஒரு கண்ட்ராக்ட் என்பது ஒரு வருட காலம் மட்டுமே செல்லுபடியாகும். நீங்கள் சொல்வதை பார்த்தால் உங்களது கண்ட்ராக்ட் காலாவதியாகிவிட்டது போல் தெரிகின்றது. இப்பொழுது நீங்கள் புதிய கம்பெனியில் சேர்ந்தால் மட்டும் போதும், உங்களது பழைய கபிலின் அனுமதி தேவையில்லை. இதில் இன்னொரு விஷயத்தையும் குறிப்பிடுகின்றோம். நீங்கள் உடனடியாக தூதர உதவிகளையும் நாடிக்கொள்ளலாம்.
தூதரக உதவிகளை நாடி புகார் தெரிவிக்கலாம். இகாமா ரெடி பண்ணவில்லை என்றால் உங்களுடைய பணத்தை எடுக்க முடியாது என்றும் நாம் நினைக்கின்றோம். இகாமா காலாவதியானவர்களுக்கு எக்ஸிட். இகாமா காலாவதியானவர்கள் ஹுரூப் வழக்கில் உள்ளவர்களுக்கு இந்திய தூதரகம் வழியாக எக்ஸிட் விசா வழங்கும் முறை மீண்டும் ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றது. இது இந்தியர்களுக்கான அறிவிப்பொன்றோம். கடந்த இரண்டரை மாதங்களாக பல்வேறு காரணங்களின் அடிப்படையில் எக்ஸிட் வழங்குவது நிறுத்தப்பட்டிருந்தது. கிரிமினல் வழக்குகள், பயணத்தடை இல்லாதவர்கள் தூதரக இணையதளத்தில் பதிவு செய்தால் இந்திய தூதரகம், தொழிலாளர் அமைச்சகம் எவசது இணைந்து பதிவு செய்தவர்களின் வரிசை அடிப்படையில் எக்ஸிட் வழங்கப்படும். எனவே பதிவு செய்தவர்கள் பொறுமையுடன் இருக்க வேண்டாம். இடைத்தரகர்களை நம்பி பணத்தை ஏமாற வேண்டாம் என்பதையும் எமது ஊடகம் வாயிலாக அறியத் தருகின்றோம். ஆகவே சவுதி அரேபியாவில் பணியாற்றி கொண்டிருக்கும் இந்திய வாழ் உறவுகள், காலாவதியான இகாமா, இகாமா அடிக்காதவர்கள், ஹுரூப் நிலையில் இருப்பவர்கள், மத்லூப் மற்றும் இதர ஸ்பான்சர் பிரச்சனையில் இருப்பவர்கள், சம்பள பாக்கி, இஓஎஸ்பி பாக்கி இருப்பவர்கள், ஹராஸ்மெண்ட் மற்றும் ஏதாவது பிரச்சனையில் சிக்கி தவிக்கின்றவர்களாக இருந்தால், தாயகம் செல்ல வேண்டுமாக இருந்தால் டிஸ்கிரிப்ஷனில் அதற்குரிய போமை தருகின்றோம். அதில் சென்று விவரங்களை பூர்த்தி செய்து அனுப்புங்கள். கோரிக்கை புகார்கள் பதிவு செய்ய வேண்டுமாக இருந்தால் அதற்குரிய லிங்கையும் தருகின்றோம். ஆகவே காலாவதியான இகாமா, இகாமா அடிக்காதவர்கள் இது இந்தியர்களுக்கு பொருந்தும் என்பதையும் மீண்டும் தெளிவூட்டலாக தருகின்றோம். நேற்று நிறைய நண்பர்கள் உங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்திருக்கின்றீர்கள். சரியோ பொழியோ உங்கள் கருத்துக்களை ஒவ்வொன்றாக பதிவிடுங்கள். உங்கள் கருத்துக்கள் எங்களுக்கு ஆக்கமும் ஊக்கமுமாக இருக்கும் என்பதை மீண்டும் மீண்டும் அறிய தருகின்றோம். நேற்றைய தினம் விமானத்தில் பயணம் செய்த தமிழ் பெண் ஒருவர் மூச்சு திணறல் காரணமாக அனுமதிக்கப்பட்டிருந்த பயணி ஒருவரை துரிதகதியில் செயற்பட்டு காப்பாற்றியிருந்தார். அவருக்கு நிறைய உள்ளங்கள் வாழ்த்துக்களை தந்திருக்கின்றீர்கள். இதே நேரத்தில் தொடர்ந்து இரண்டு மூன்று நாட்களாக விமான விபத்து தொடர்பான செய்திகளே வந்த வண்ணம் இருக்கின்றது. இந்த செய்திகளை கேட்கும்போது மிகவும் மனவேதனையாக இருக்கின்றது. விபத்தில் உயிரிழந்த அனைவருக்கும் எமது ஆழ்ந்த இரங்கல் என்றார் சொல்லியிருக்கின்றார். உயிருக்கு போராடிய நண்பருக்கு உதவி செய்த செவிலியர் அவருக்கு எமது மனமார்ந்த பாராட்டுக்கள் என்று ராமுமணி பதிவிட்டிருக்கின்றார். இதே போன்ற பல்வேறு உள்ளங்கள் தமது கருத்துக்களை பதிவிட்டிருக்கின்றீர்கள். இலங்கை தூதரகம் தொடர்பாக சேவை தொடர்பான செய்தியொன்றை தந்திருந்தோம். அதில் ஒரு நண்பர் ஒருவர் கொமெண்ட் பண்ணி இருக்கின்றார். ஜெயராஜ் என்று நான் நினைக்கின்றேன். இப்படித்தான் இலங்கை தூதரகம் தொலைபேசி இலக்கங்கள் கூட தருவார்கள், ஆனால் போன் எடுத்தால் ஆன்சர் பண்ண மாட்டார்கள் என்று சொல்லியிருக்கின்றார். இதற்கு முதலும் இதுபோன்ற அறிவிப்புகள் தந்திருந்தவர்கள், அதையும் நாங்கள் சொல்லியிருந்தோம். ஒன்று இரண்டு பேருக்கு பதில் வழங்கியிருக்கின்றார்கள் என்பதையும் அறியத் தருகின்றோம். ஒன்பது முப்பது என்றால் சரியாக ஒன்பது முப்பதற்கு அழைப்பை மேற்கொள்ள முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். பிரச்சனை எங்களுக்குத்தான் என்பதையும் மறந்துவிட வேண்டாம்.
கருப்பையா மனோகரன் பதிவிட்டிருக்கின்றார். இவர் எமது செய்திகளை மிக நீண்ட காலமாக கேட்டுக்கொண்டிருப்பவர். புத்தாண்டு வாழ்த்து செய்தியையும் சொல்லியிருக்கின்றார். அவருக்கும் அவருக்கும் எமது புத்தாண்டு வாழ்த்து செய்தியோடு எமது ஊடகங்களை பார்த்து கொண்டிருக்கும் அனைத்து தாயகவாழ் வளைகுடாவாழ் உறவுகளுக்கும் ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள்.